நீ வாளை கண்டிப்பாக கொண்டு வருவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நான் உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீ வாளை எடுத்து வந்ததில் எந்தவித பிரச்சனையும் இல்லையே?
இல்லை சுவாமி, இந்த வாளுக்கு சாபத்தால வவ்வாலா மாறிப்போன தேவக்கண்ணி காவல் இருந்துச்சு. நான் அந்த வவ்வாலை கொன்னு தேவக்கண்ணிக்கு சாப விமோச்சனத்தை கொடுத்துட்டு தான் இந்த வாளை எடுத்துட்டு வரேன்.
நல்லது. இன்னும் நீ காட்டுக்குள் நிறைய அதிசயங்களை சந்திக்கப் போகிறாய். நீ இப்பொழுது பூதரத்தத்தால் எனக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நான் சாப விமோச்சனம் அடைய முடியும்.
சுவாமி, நானும் ஒரு பூத பிறவிதான். இதோ இப்பொழுதே என் ரத்தத்தால் உங்களை அபிஷேகம் செய்கிறேன்.
ஆஹா.
சுவாமி,
மிக்க நன்றி குழந்தாய். நான் விமோச்சனம் பெற்றுவிட்டேன். இப்பொழுது என் சக்தியால் உன் கையிலுள்ள காயத்தை நான் ஆற்றுகிறேன். ஓம் நமோ.
சுவாமி, என் கை முன்பு போலவே ஆகிவிட்டது. மிக்க நன்றி சுவாமி.
நான் தான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
சுவாமி, நீங்கள் எனக்கு நன்றி சொல்வதா? வேண்டாம் சுவாமி, எனக்கு சொர்ண கமலத்தை எடுக்க வழி சொன்னால் போதும் சுவாமி.
சொர்ண கமலத்தை எடுக்க நான் வழி சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு எங்கு வழி கிடைக்கும் என்று சொல்ல முடியும்.
சொல்லுங்கள் சுவாமி.
நீ நேர்தற்கில் போய்க் கொண்டிருந்தால் அங்கே ஒரு அதிசயம் நடக்கும். அதனுடைய முடிவில் நீ சொர்ண கமலத்தை அடைய வழி கிடைக்கும்.
மிக்க நன்றி சுவாமி, நான் வருகிறேன்.
சற்று பொறு குழந்தாய்.
என்ன சுவாமி?
இந்த உத்தராட்ச கொட்டைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. உன் பயணத்திற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். பத்திரமாக வைத்துக்கொள். இப்பொழுது நீ போகலாம்.
வருகிறேன் சுவாமி.
ஓம் ஸ்ரீமாத்ரே நம. ஓம். அம்மா, யார் பேருக்குமா அர்ச்சனை?
சாமி பேருக்கே சாமி நட்சத்திரத்துக்கே பண்ணுங்க.
நாங்களாம் ஆசாமிங்க, சாமி பேருக்கே பண்ணுங்க.
சக குடும்பஸ்ய க்ஷேமாபி ஸ்தைரி வீரி விஜயாயு ஆரோக்கியைஸ்வர்ய நம வித்தத்தம் ஸ்ரீமாத்தகாம மோட்ச பல புருஷார்த்தம் ஸ்ரீமன் ராஜராஜேஸ்வர நமஸ்தே பூஜாம் தர்ச கரிஷ்யே
கோயிலுக்கு வந்தாலே மனசு நிம்மதியா இருக்குல்ல?
ம் ம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே நாராயண நமோஸ்துதே. ஸ்ரீமன் ராஜராஜேஸ்வரே நமோ நமः. தீபநாரதி கற்பூர நீராஜனம் தரிசயாமி.
சந்தியா எங்க வா.
நீராஜானந்தராஜமணியம் சமர்ப்பயாமி. அம்பா சாம்பவி சந்திரமௌலிரமணாபர்ணா உமா பார்வதி.
செப்பலை விடு,
ஆ, தட்டில் ஏதாவது காசு இருந்தா போட்டுடி.
என்னங்க உங்க அப்பா அம்மா?
கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம் வா.
ஐயோ நில்லுங்க. என்னங்க அவங்க தான் நம்ம மேல கோவமா இருக்காங்கன்னா நம்மளும் அவங்கள போல வீரப்பா இருக்கணுமா? என்ன இருந்தாலும் அவங்க உங்களை பெத்தவங்கங்க, நாம தானே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். போங்க, போய் பேசுங்க.
என்ன சுஜானி, எல்லாம் தெரிஞ்சிருந்து நீ எப்படி பேசுற? இப்ப நான் போய் அவங்க கிட்ட பேசினா அவங்க என் மேல இருக்கிற கோவத்துல கண்டிப்பா பேச மாட்டாங்க.
நீங்க ஏங்க அப்படி நினைக்கிறீங்க? ஒருவேளை நீங்க வந்து பேசுனா நாம பேசலாம்னு அவங்க நினைச்சிருக்கலாம்ல. ஏங்க கிடைச்ச சான்ஸ மிஸ் பண்றீங்க? போங்க, போய் பேசுங்க.
அவங்க என் அப்பா அம்மா, 25 வருஷமா என்னை வளர்த்தவங்க. அவங்க சுபாவம் என்னன்னு எனக்கு தெரியாதா? எப்ப நான் அவங்க பேச்ச மீறி உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ அப்போ அவங்க என்னை தலைமுழுகிட்டாங்கல்ல. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அவங்க மனசு மாறி இருந்தா அவங்களே வந்து பேசட்டும், நான் எதுக்கு போய் பேசணும்?
நமக்கு எதுக்குங்க அந்த ஈகோ?
சுஜா ப்ளீஸ், நிம்மதியா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடலான்னு வந்திருக்கோம், என்னை அவமானப்படுத்தாத.
அப்பா, அவங்க தான் என்னோட தாத்தா பாட்டியா?
ஆமா.
நீங்க பேசலன்னா என்ன, நான் போய் பேசுறேன்.
ஏய் நில்லு, நாங்களே வேண்டான்னு தானே நிக்கிறோம், நீ போய் அவங்க கிட்ட பேசணுங்கிற. அவங்களுக்கு தேவைன்னா அவங்க வந்து பேசட்டும்.
என்னங்க நீங்க, நாம தான் பேசலன்னு ஆயிப்போச்சு. சந்தியாவது போய் பேசட்டுமே, இவளை ஏன் தடுக்கிறீங்க?
நாம போய் பேசினாலும் சந்தியா போய் பேசினாலும் அவமானம் நமக்கு தான். குழந்தை மூலமா தூது அனுப்பிட்டாங்களே இன்னும் கோவம் அதிகமாக தான் ஆகும். சொன்ன புரிஞ்சுக்க சுஜா. சரி வா, உள்ள போலாம் வா.
ஏய், பார்த்தா நம்ம பையன் மாதிரி இருக்காண்டி.
மாதிரி இல்ல, அவனேதான். வாங்க.
அம்மா பாத்தியம்மா, ஓடி போன உன் செல்ல பிள்ளை தான் குடும்பம் விளங்கணுமேன்னு சாமி கும்பிட வந்திருக்கான், நல்லா பாரு.
சுஜா, தட்டை கொடு.
பேரு நட்சத்திரம் சொல்லுங்க.
பேரு சந்தியா, ரோஹிணி நட்சத்திரம்.
சந்தியா நாமதேயஸ்ய ரோகிணி நட்சத்திரஸ்ய யஜமானஸ்ய ச குடும்பஸ்ய க்ஷேமாபிஸ்தைர்வீர்ய விஜய ஆயு ஆரோக்கியைஸ்வர்யாணாம்.
பார்த்துட்டு போறான் பாரு. அவனுக்கு உசுறு கொடுத்த கடவுளே நம்ம ரெண்டு பேர் தான். அதை மறந்துட்டு அங்க போய் கும்பிட்டுட்டு இருக்கான்.
அவன் எப்படிங்க நம்மள பாப்பான்? அவன் செஞ்ச தப்பு அவன் மனச குத்துது. அதனால்தான் அவன் நம்மள பார்க்காம கடவுளை பார்க்க போறான்.
நீங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா தப்பு செஞ்சவன் வந்தா திரும்ப ஏத்துப்பீங்க போல இருக்கே. இதோ பாருங்கம்மா, அப்படி மட்டும் ஏதாவது நடந்தது என்னையும் என் பொண்ணையும் மறந்துருங்க.
என்ன பூரணி இப்படி பேசுற நீ? நீயாவது ஒரு நாள் மனசு மாறி நாம அக்காவாச்சே தம்பிய பார்க்க போலான்னு போவியே தவிர நான் அம்மா பாசத்தோட அவனை பாப்பேன்னு மட்டும் நினைக்காத.
அடாடாடாடா, அம்மா அக்கா பாசத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் தாண்டி பொருத்தமான உதாரணம். உங்க ரெண்டு பேரையும் நான் இந்த குடும்பத்துல அடைஞ்சதுக்கு குடும்ப தலைவனுங்கிற முறையில ரொம்ப சந்தோஷப்படுறேன்டி.
ஐய,
அப்பா, ஐயோ.
பின்ன என்னம்மா, இந்த விட்டு கொடுக்கறது, அனுசரிச்சு போறது, மன்னிக்கிறது, இந்த மாதிரி கெட்ட குணம்லாம் நம்ம பரம்பரையில யாருக்குமே கிடையாதுமா.
நீங்க வேணா போய் உங்க பேத்திய கொஞ்சுங்க, எங்களால முடியாது.
அங்க என்ன பார்வை? சாமி கும்பிடு.
பக்கத்துல நிக்குதே குழந்தை, அவன் குழந்தை போல இருக்கு, நம்மளே பாத்துட்டு இருக்கு.
ஆமாமா, அவங்க தான் உங்க தாத்தா பாட்டி அத்தைன்னு அவன் சொல்லி கொடுத்துருப்பான். அதான் அப்படி முழிச்சு முழிச்சு பாக்குது.
ஆமாமா, அந்த குழந்தை பாக்குறத பார்த்தா தாத்தா பாட்டின்னு ஓடி அந்த கட்டி பிடிச்சிக்கும் போல இருக்கு.
வேற வேணையே வேண்டாம், அது அப்படிங்க ஓடி வர்றதுக்குள்ள நாம இங்கிருந்து போயிடலாம். வாங்க.
ஆமா ஆமா.
சுயமா எந்திரிக்கிறதுக்கெல்லாம் பழகிட்டியாடி?
போதும்.
புது செருப்பு காலை கடிக்கிண்டே. செருப்பு மட்டும் இல்ல, பாசமும் அப்படித்தான்.
ஓ, இந்தா. ஏய்
கௌரி கௌரி.
ஏய், இந்தடா.
சூரத், எனக்கு கொடு.
ஓ, ஏய் ஏய். சந்தியா, விளையாட வரலையாடி?
டே கௌதம், பால போடு.
என்ன சந்தியா, என்னாச்சு? ஏன் இப்படி இருக்க?
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். பொய் சொல்லாத, உனக்கு வயிற்று வலி தானே?
ஆ, வயித்து வலியா? அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
அப்ப தலைவலியா?
டே கௌதம், முட்டாள்தனமா பேசாதடா. சந்தியா ப்ளீஸ், என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
கௌரி, நேத்து என் தாத்தா பாட்டிய நான் கோயில்ல பார்த்தேன். கோயில்ல பாத்தியா? ஏன் அவங்க உங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்களா?
வரமாட்டாங்க. ஏன்?
எங்க அப்பா எங்க அம்மாவை தாத்தா பாட்டி கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அதனால அவங்களுக்குள்ள சண்டை. ஆனா எனக்கு எங்க தாத்தா பாட்டி வேணும். அவங்க கூட நான் பேசணும், விளையாடணும். அவங்க எனக்கு ராஜா கதையெல்லாம் சொல்லணும்.
இவ்வளவுதானா? இதுக்கு போய் ஏன் அழற? உங்க அம்மா அப்பா கூட தானே சண்டை, அவங்க உன் கூட பேசுறதுக்கு என்ன? இத பார், நீ அவங்களோட பேத்தி, அதனால அவங்க கிட்ட உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ நேரா அவங்க வீட்டுக்கு போற, நான் தான் உங்க பேத்தின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசுற. அப்புறம் அவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர.
அவங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதே. சுத்தம். அப்ப சிபிஐ தான் விசாரிக்கணும்.
டேய் கொஞ்சம் சும்மா இருடா, இவன் வேற. வீட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியும்.
என்ன?
அவங்க வீடு நம்ம ஸ்கூல் பக்கத்துல எங்கேயோ தான் இருக்கு. அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற? நான் ஸ்கூலுக்கு வரும்போது போகும்போதெல்லாம் எங்க தாத்தாவை அடிக்கடி பார்ப்பேன்.
அப்ப நிச்சயமா அவரோட வீடு இங்க எங்கேயோ தான் இருக்கு.
அப்படித்தான் நானும் நம்புறேன். அப்போ அவரை ஃபாலோ பண்ணா ஈஸியா உங்க தாத்தா வீட்டை கண்டுபிடிச்சிடலாம்.
நிச்சயமா. சந்தியா, அப்புறம் எதுக்கு நீ கவலைப்படுற? உன்னோட தாத்தா வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம்னு சந்தோஷமா இரு. வா விளையாடலாம்.
வா போலாம்.
முனிவர் சொன்ன மாதிரி தெற்கு திசையில இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம். ஆனா அவர் சொன்ன மாதிரி எந்த அதிசயமும் நடக்க காணலையே. இந்த காட்டுல இந்த ஒத்த மரம் மட்டும் பட்டு போய் நிக்குதே, பாவம். ஓ, இதான் முனிவர் சொன்ன அதிசயமா?
அற்ப சிறுவனே, அறியாமல் இந்த காட்டிற்குள் நுழைந்து விட்டாய். இங்கு நுழைந்தவர்கள் யாரும் உயிரோடு திரும்பியதில்லை.
உயிரோடு திரும்புகின்றவனை இதுவரை நீ சந்தித்ததில்லை என்று கூறு. நீ நினைப்பது போல் நான் அற்பச் சிறுவன் அல்ல.
நீ அற்புத சிறுவனாக இருந்தாலும் சரி, இன்றோடு உன் கதை முடிந்தது.
யார் கதை முடிய போகிறது என்று முடிவில் தெரிந்துவிடும்.
நன்றி மூசா. ஒரு சாபத்தால் பூத்து குலுங்க வேண்டிய நான் உயிர்களை கொல்லும் மொட்டை மரமானேன். உனது உதவியால் அற்புத வாளின் ஒளிக்கதிர் பட்டதும் என் சாபம் தீர்ந்தது. அதற்கு நன்றி கடனாக உனக்கு ஏதாவது செய்ய ஆசைப்படுகிறேன். உனக்கு என்ன வேண்டும் கேள்.
நானும் சாப நிவர்த்திக்காகத்தான் அற்புத கமலங்களை தேடி இந்த காட்டுக்கு வந்தேன். சொர்ண கமலம் எங்க இருக்குன்னு நீ சொன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
கனகமலை காட்டின் நடுவே உள்ள பொற்றாமரை குளத்தில் இருக்கிறது நீ தேடி வந்த ஸ்வர்ண கமலம். நீ நடைப்பயணமாக அந்த கானகத்தை சென்றடைவது மிக கடினம். ஆனால் விரைவாக சென்றடைவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அது உன்னால் முடியுமா?
வழி எதுவாயினும் சொல், நான் எதற்கும் தயாராகத்தான் வந்திருக்கிறேன்.
புவனகிரி காட்டிலிருந்து ஒரு ராட்சத கழுகு இனப்பெருக்கம் செய்வதற்காக இங்கே இடம் தேர்ந்தெடுத்திருக்கிறது. அது கனகமலை காட்டின் வழியாகத்தான் வந்து போகும். அது அறியாமல் அதன் கால்களை பற்றிச் செல். இதில் சிரமம் அதிகம், கவனமாகச் செல்ல வேண்டும்.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கனகமலை காட்டை எப்படி கண்டுபிடிப்பது?
அந்த காட்டை கடக்கும் பொழுது மரகத வாசனை வீசும். அந்த வாசனையை நீ உணரும் இடத்தில் இறங்கிவிடு.
கழுகு எப்போது வரும்?
காத்திரு, வரும்.
உன்னுடைய வழிகாட்டுதலுக்கு மிக்க நன்றி. நான் சற்று ஓய்வெடுத்து என்னுடைய கழுகு பயணத்தை தொடர்கிறேன். வருகிறேன்.